சென்னையின் வடதிருநள்ளாறு அப்படின்னு பேர் பெற்ற ஸ்தலம் தாங்க இந்த ஸ்தலம். இந்த ஸ்தலம் வந்து சனி தோஷம் உள்ளவங்க, ராகு கேது தோஷம் உள்ளவங்க எல்லாத்திற்குமே ஒரு பரிகார ஸ்தலமாக இருக்குதுங்க. இங்கே வந்து சனீஸ்வரருக்கு ஒரு தனி சன்னதியே இருக்குதுங்க. அதாவது சனீஸ்வரர் வந்து மக்களுக்கு தீய பலன்களை அளித்து வந்ததால் அவர் தோஷம் பெற்றார். ஸ்ரீ சனீஸ்வர பகவான் தனது தோஷத்திலிருந்து விடுபட விரும்பி சிவபெருமானை வேண்டினார். சிவபெருமான் சனீஸ்வர பகவானை இத்தலத்திற்கு வந்து வழிபடுமாறு வேண்டினார். ஸ்ரீ சனி பகவான் இத்தலத்திற்கு வந்து சனி தீர்த்தம் என்ற குளத்தை உருவாக்கி சிவபெருமானை வழிபட்டு தனது பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டார். எனவே இங்கு உள்ள ஸ்ரீ சனி பகவான் தோஷமில்லாத மங்கள சனீஸ்வரர் என்று நம்பப்படுகிறது. சென்னையில் உள்ள நவகிரக கோயிலில் சனி பகவானுக்காக உகந்த ஸ்தலம் இதுதாங்க. இந்த கோயிலை பற்றி மேலும் விவரம் அறிய கீழே ஒரு ப்ளே பட்டன் இருக்கும், ஆரோ மார்க் காமிக்கிற இடத்துல, அதை கிளிக் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.